கட்சித் தேர்தலில் அடைந்திருக்கும் தோல்வியை முழுமையாக ஏற்பதாக அமைச்சரும் பி கே ஆர் கட்சியின் முன்னாள் உதவி தலைவருமான நிக் நஸ்மி தெரிவித்துள்ளார். தம்முடைய பத்தொன்பது வயதில் தமது அரசியல் வாழ்க்கை தொடங்கியதாக குறிப்பிட்ட அவர், அப்போது முதல் இப்போது வரையிலும் பி கே ஆர் கட்சியில் மட்டுமே இருந்து வருவதாக தெரிவித்துள்ளார். இனிமேலும் தாம் பி கே ஆர் கட்சியில்தான் இருப்பேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். கட்சி தேர்தலில் அடைந்திருக்கும் தோல்வியால் தாம் சோகமாக இருந்தாலும் இக்கட்சியின் மீதும் உறுப்பினர்கள் மீதும் தாம் எந்த வகையிலும் கோபம் கொள்ளவில்லை என்று அவர் விளக்கமளித்தார். அரசியலில் தம்முடைய பயணம் எங்கு தொடங்கியதோ அங்கேயேதான் இருக்கும் என்றும் தமது அரசியல் நிலைப்பாடு என்றென்றும் மாறாது என்றும் நிக் நஸ்மி குறிப்பிட்டார். இப்போது தாம் அமைச்சராக இருக்கிறேன், ஆனால் அமைச்சராக இருப்பதை விடவும் பி கே ஆர் கட்சியில் உறுப்பினராக மட்டுமே இருக்க விரும்புவதாக அவர் தெரிவித்தார். தம்முடைய இந்த தோல்வி என்பது யதார்த்தமானது என்றும் பி கே ஆர் கட்சி உடனான நீண்ட பயணத்தில் ஒரு திருப்புமுனை மட்டுமே இது என்றும் அவர் தெரிவித்தார். பள்ளி மாணவர்களை வழிநடத்துவதற்காக கல்வி அமைச்சு கொண்டு வந்துள்ள ஆசிரியர்களுக்கான நெறிமுறையான standard Guru Malaysia two point O வழிகாட்டலை ஆசிரியர்கள் நேர்மையாக பின்பற்ற வேண்டும் என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக் நினைவூட்டினார். முன்னதாக பள்ளி சிற்றுண்டி சாலையில் ஆசிரியர் ஒருவர் மாணவரை திட்டும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பாக கல்வி அமைச்சின் ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். சம்பந்தப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் அந்த காணொலியை பரப்பி பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அரசு ஊழியர்களான ஆசிரியர்கள் வழங்கப்பட்டுள்ள நெறிமுறைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்பதை பலமுறை கல்வி அமைச்சு வலியுறுத்தி உள்ளதாகவும் நேர்மையாகவும் ஆசிரியர்கள் மாணவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி பொருளாதார அமைச்சில் உள்ள தமது அலுவலகத்தில் வழக்கம் போல் பணியாற்றுவதை தொடங்கியுள்ளார். வெள்ளிக்கிழமை நடந்த கட்சி தேர்தலில் தமது துணைத் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்வதில் தோல்வி அடைந்த பின்னர் தமது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவார் என்ற ஆரூடங்களுக்கு மத்தியில் அவர் தொடர்ந்து தமது அமைச்சர் பணியை ஆற்றத் தொடங்கியுள்ளார். தமது அமைச்சுக்கு வந்து தமது பணியை ரபிசி தொடங்கியிருப்பதை அவரின் பத்திரிகை செயலாளர் ஃபர்கான் இக்பால் நேற்று உறுதிப்படுத்தினார். கட்சி தேர்தலில் தமது துணைத் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்வதில் தாம் தோல்வியுற்றால் தமது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட தாம் தயாராக இருப்பதாக இம்மாதம் ஏழாம் தேதி ரவிசி அறிவித்திருந்தார். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பின்னர் கட்சியில் ஒரு சாதாரண தலைவராக இருந்து கட்சிக்காக பணியாற்றப் போவதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் துணைத் தலைவருக்கான போட்டியில் நூருல் இஸ்ஸா அன்வார் மொத்தம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ரவிசி மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று தோல்வி கண்டார்.
தலைநகரில் உள்ள குடியிருப்பு பகுதியில் குடியிருப்பு பாதுகாவலர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இரவு ஒன்பது இருபத்தி மூன்று மணியளவில் செந்தூலில் உள்ள தமான் இந்தான் பைடூரி குடியிருப்பு பகுதியில் கும்பல் ஒன்று பாதுகாவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்களிடம் இருந்து அவசர அழைப்பை பெற்ற மூன்று நிமிடங்களில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும், சம்பவ இடத்தில் நாற்பத்தி நான்கு வயது குடியிருப்பு பாதுகாவலர் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடந்ததாகவும் செந்தூல் மாவட்ட காவல்துறை தலைவர் அமாட் சுகார்னோ முகமது ஜகாரி தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட குடியிருப்பு பகுதியில் பாதுகாவலராக பணியாற்றும் அவ்வாடவர் அன்றைய நாள் விடுமுறை என்பதால் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று திரும்பும் போது கும்பல் ஒன்று பொது இடத்தில் மது அருந்துவதை கண்டித்ததாகவும், கும்பலில் இருந்த சந்தேக நபர் பாதுகாவலரை கூர்மையான ஆயுதத்தால் குத்தி கொலை செய்துள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த நாற்பத்தி நான்கு வயது பாதுகாவலரின் உடல் கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டதாகவும், சம்பவத்தை நேரில் கண்ட குடியிருப்பு வாசிகள் விசாரணைக்கு உதவும்படியும் அமாட் சுகார்னோ முகமது ஜகாரி கேட்டுக்கொண்டார். இம்மாதம் பூனை ஒன்றினால் கடிக்கப்பட்ட பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் ரேபிஸ் நோயினால் பீடிக்கப்பட்டுள்ளார். சரவா மாநிலத்தில் இவ்வாண்டு ரேபிஸ் பீடிக்கப்பட்டுள்ள முதல் நபர் அச்சிறுவன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூச்சிங் கம்போங் செகிடுப் இடத்தைச் சேர்ந்த அச்சிறுவனிடம் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காய்ச்சல், பசியின்மை, வாந்தி, மயக்கம், பிதற்றல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை தொடர்ந்து சரவா பொது மருத்துவமனைக்கு அச்சிறுவன் கொண்டு செல்லப்பட்டான். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் அவனுக்கு ரேபிஸ் நோய் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பூனைகள் அல்லது நாய்களால் கடிக்கப்படும் பொதுமக்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பினாங்கு பாராடயா மாவட்டத்தில் உள்ள ஒரு உணவகத்தில் சமையலறை மற்றும் உணவு தயாரிக்கும் பகுதிகளில் கரப்பான் பூச்சிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பினாங்கு நகரசபை நேற்று முதல் பதினான்கு நாட்களுக்கு அந்த உணவு வளாகத்தை மூடுவதற்கு உத்தரவிட்டுள்ளது. உணவு வளாகங்களை ஆய்வு செய்வதற்கான நடவடிக்கையின் போது தூய்மை நிலை தேவையான தரத்தை விட குறைவாக இருப்பதும் திருப்தியற்றதாக கருதப்பட்டதும் கண்டறியப்பட்டதாக பினாங்கு நகரசபை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கையில் பினாங்கு நகரசபையால் நிர்ணயிக்கப்பட்ட உரிம நிபந்தனைகளான வணிக உரிமத்தின் செல்லுபடியாகும் தன்மை, வளாகத்தின் தூய்மை, உணவு ஆபரேட்டர்களின் இணக்கம் மற்றும் பலவும் பரிசோதிக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.